பாளையங்கோட்டை தியாகராஜ நகர் ரோடு பைபாஸ் பக்கம் பதினாறாவது ward councilar பவுல்ராஜ் ஆசையோடு ஆளுங்கட்சியில் சேர்ந்து கவுன்சிலர் ஆகி அரசியலுங்கிற சாக்கடையை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு உள்ளே போனார். போன வேகத்திலே மூணே வருஷத்தில் திரும்பி வந்துட்டார். ஏன்னா கவுன்சிலருக்கான தகுதியே எதையும் கண்டுக்கிடாமல் இருக்கிறது தான். இந்த இடத்த தெளிவாக பாருங்கள். ரெண்டு பக்கமும் மேடு பள்ளம் குழி. இதை மொத்தத்தில் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து சரி பண்ணிடலாம். ஜேசிபியை வச்சு ஒரே நாளில் க்ளீன் பண்ணிடலாம். ஆனால் எதையுமே கண்டுக்கிடாமல் அஞ்சரை சென்ட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபா லேண்ட் அப்ரூவ்டு காஸ்ட்டு வாங்கி தீர்வை ஆறு மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபா போட்டு எத்தனை வீடு இருக்குது. ஆனால் ஏன் இதை எல்லாமே சரி பண்ண முடியல? ஏன்னா எதையும் கண்டுக்கிடாமல் இருந்தால் தான் இந்த அரசியலில் காலம் கடத்த முடியும். என்னைக்காட்டு சரியாகுங்கிற நம்பிக்கையில் மக்கள் இருக்காங்க.